அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகிறது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கேரளா கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது நாளை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளுக்கு பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்களும் இம்மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் என தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, நீலகிரி உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வறண்ட வானிலை நிலவக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களாக குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்து வந்த நிலையில் தற்போது வரை தமிழகத்தில் குறைந்த அளவான மாவட்டங்கள் மட்டும் கனமழை வரை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். காலை முதல் மாலை வரை மேகமூட்டம் சென்னை பொறுத்தவரை காணப்படும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி இரண்டு வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.